இந்த கணக்காக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த கிழங்கு வளரும் போது அந்த கிழங்குல உள்ளதை கடிச்சிது அப்படின்னா அது கருப்பு கலரில் ஆயிரும். அப்படி ஆச்சு அப்படின்னா அந்த கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து கசக்கும். இது வந்து நீங்கள் ஒரு 2 அடிக்கு மண்ணு கூட்டி அந்த மண்ணு மேலே அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிழங்கு பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக அந்த கிழங்கு வந்து தடியாக கொட்டையோட சைஸை பொறுத்து தான் பனங்கிழங்கு வருமே தவிர நம்ம வந்து மண்ணை பொறுத்து அந்த பனங்கிழங்கு தடியாக வரதோ ஒல்லியாக வரதோ வந்து நடக்கவே நடக்காது. அது கீழே உள்ள கொட்டையை வந்து தலைகீழையும் மேலே உள்ள கொட்டையை நேராகவும் அடிக்கிருப்போம். இது வந்து கீழே உள்ள கொட்டையை ஏன் தலைகீழ அடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே உள்ள கொட்டையில் உள்ள முளை வந்து அப்படி நேராக கீழே பார்த்து இறங்கும். மேலே உள்ள கொட்டையும் ஒரே இதில் இறங்குறதுனால கிழங்கு ஹைட்டு வந்து ஒரே ஹைட்டில் ஒன்று போல் நெருக்கமாக கிழங்கு வந்து நமக்கு வளரும். ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பனங்கிழங்கு விவசாயத்துக்காக பனங்கிழங்கு அந்த பனங்காய் கொட்டையை அவ்வளோத்தையும் பிச்சு பிச்சு காய வச்சிருப்போம். இது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விதையோட வளர்ப்பு திறனை வந்து அதிகரிக்கிறதுக்காகவும், அது போக அந்த விதைகளை வந்து சின்ன சின்னதாக அந்த வெள்ளை கலரில் நீள நீளமாக புழு மாதிரி இருக்கும். அதை வந்து இந்த கணுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணுக்கா இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த கிழங்கு வளரும் போது அந்த கிழங்குல உள்ளதை கடிச்சிது அப்படின்னா அது கருப்பு கலரில் ஆயிரும். அப்படி ஆச்சு அப்படின்னா அந்த கிழங்கு சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து கசக்கும். அதனால் அதை தடுக்கிறதுக்காகவும், அது போக சின்ன சின்ன வண்டுகளாக இருக்கும். இந்த வண்டுகளும் அந்த பனங்காவை வந்து அஃபெக்ட் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த பனங்கொட்டையை அவ்வளோத்தையும் நல்லா பிச்சு காய வச்சு அதை வந்து நம்ம முளைக்க போடுவோம். அந்த முளைக்க போட போகிற இடத்த நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கொத்தி அந்த மண்ணை வந்து பூ மாதிரி ஆக்கிக்கிடுவோம். ஏன் சிலவங்க சொல்லுவாங்க, இது வந்து நீங்கள் ஒரு 2 அடிக்கு மண்ணு கூட்டி அந்த மண்ணு மேலே அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிழங்கு பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக அந்த கிழங்கு வந்து தடியாக விளையும் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது போக இந்த வேப்பலை ஒரு 2 அடுக்கு போட்டு அதுக்கு மேலே மண்ணை கூட்டி அதில் வந்து நீங்கள் கிழங்கு போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. அதாவது நம்ம வந்து மண்ணு கூட்டி அதில் வந்து கிழங்கு போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு வந்து இருக்கிற டேஸ்ட்டை விட தன் தரையில் கிழங்கு வளர்றது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாம வந்து இந்த மாதிரி மண்ணை கொத்தி பூவாக்குறது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த முளை வந்து உள்ளே இறங்குறதுக்கு மட்டும்தான். அதுக்கு பிறகு அது இறங்கிட்டு அப்படின்னா அது வந்து நெருக்கமாக தான் இருக்கும். நம்ம ஒரு சின்ன வட்டத்தை தோணாலே அதில் வந்து 150 கிழங்கு இருக்கும். பிடுங்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஒரு கிழங்கு சரிச்சிட்டோம் அப்படின்னாலே உள்ளக்குள்ள அவ்வளோ கிழங்கையும் சரிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். கிழங்கு பிடுங்கலாம் எந்த வித கஷ்டமும் இருக்காது. அது போக கரம்பல்ல உள்ள கிழங்கு வந்து டேஸ்ட்டு வந்து தனி தான். நம்ம வந்து மேக்ஸிமம் நிறைய இடத்துல செம்மண்ணில் தான் கிழங்கு போட்டிருப்பாங்க. கரம்பல்ல வந்து அவ்வளோவா கிழங்கு போட மாட்டாங்க. ஏன்னா கிழங்கு பிடுங்க கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் கரம்பல்லையும் கிழங்கு போட்டு நம்ம பிடுங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்மண் கிழங்கோட டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். கரம்பல் கிழங்கு வந்து உங்களுக்கு வந்து கிழங்கு வந்து விரிய விடாது, கரம்பல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. பனங்கிழங்கு வந்து எந்த, அதாவது ஒரு விதையை வந்து நம்ம எந்த இடத்துல போட்டாலும் உள்ளக்க வந்து வளர்ந்து போயிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அது விரியிரும். அதே மாதிரி தான் பனங்கிழங்கும் உள்ளக்க போட்டு அந்த கொட்டையோட சைஸை பொறுத்து தான் பனங்கிழங்கு வருமே தவிர நம்ம வந்து மண்ணை பொறுத்து அந்த பனங்கிழங்கு தடியாக வரதோ ஒல்லியாக வரதோ வந்து நடக்கவே நடக்காது. சிலவங்க செம்மண்ணில் போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கிழங்கு வந்து நல்லா தடியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து தப்பு. பனங்கொட்டையில் வந்து நல்லா பெரிய சைஸ் பனங்கொட்டையை பார்த்து நம்ம பிறக்கி எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிழங்கு வந்து தடியாக தான் வரும். அதே இதை நம்ம பொடி கொட்டையாக பார்த்து எடுத்து பிறக்கி போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொடி கொட்டை தான் வரும். அந்த கொட்டைக்கு தகுந்தவாறு தான் கிழங்கு இருக்குமே தவிர நம்ம வந்து மண் வந்து நல்லா தெளிவான மண், அதாவது செம்மண்ணில் போட்டோம், இல்லை வேப்பங்குலையை ரெண்டு அடுக்கு போட்டுட்டு அதில் வந்து நம்ம கிழங்கு விடணும், அதனால கிழங்கு தடிக்கும் அப்படிலாம் ஒரு இதே கிடையாது. அது வந்து பொய்யான கருத்து. அது போக நீங்களும் கரம்பில் வந்து கிழங்கு போட்டு பாருங்கள். அந்த கிழங்கு வந்து நார்மல் செம்மண் கிழங்குல எவ்வளோ தடி வருதோ அதே தடி இதுலேயும் வந்துடும். அது போக செம்மண் கிழங்கை விட டபுள் மடங்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கிழங்கு பிடுங்க கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிழங்கு பிடுங்க கஷ்டமாக இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து பனங்கொட்டையை ரெண்டு அடுக்காக அடிக்கிருப்போம். அதாவது கீழே உள்ள கொட்டையை வந்து தலைகீழையும் மேலே உள்ள கொட்டையை நேராகவும் அடிக்கிருப்போம். இது வந்து கீழே உள்ள கொட்டையை ஏன் தலைகீழ அடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே உள்ள கொட்டையில் உள்ள முளை வந்து அப்படி நேராக கீழே பார்த்து இறங்கும். மேலே உள்ள கொட்டையும் ஒரே இதில் இறங்குறதுனால கிழங்கு ஹைட்டு வந்து ஒரே ஹைட்டில் ஒன்று போல் நெருக்கமாக கிழங்கு வந்து நமக்கு வளரும். அப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பிடுங்கும் போது ஒரு கரை ஒரு 5 கிழங்கு சரிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த 5 கிழங்கு சரிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலை மலைன்னு அவ்வளோ கிழங்கு சரிஞ்சிரும். நம்ம சரச்சரன்னு பிடுங்கி தூக்கி போட்டுடலாம். சரி, நான் அதை வந்து பிடுங்குறதோட வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி போட போகிறோம்னா, நம்ம வந்து பனங்கொட்டை போட்டுட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்து தவுன் சாப்பிட்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொட்டையை வந்து விதைக்காம வச்சுருப்போம். அதாவது பனங்கிழங்குக்காக அந்த கொட்டையை விதைக்கிறது வந்து நம்ம வந்து கார்த்திகை மாதம் கடைசி வரைக்கும் தான் அந்த பனங்கிழங்கு போடுவோம். அந்த கார்த்திகை கடைசியை தாண்டி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அதில் கிடைக்கக்கூடிய பனங்கொட்டையை அவ்வளோத்தையும் மொத்த மொத்தமாக குமிச்சு போட்டுருவோம். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முளை இறங்கும். அந்த மாதிரி முளை இறங்குனதும் அதை மொத்தமாக பிடுங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு தவுன் வெட்டி சாப்பிடுவோம். இந்த மாதிரி முளை இறங்கின கிழங்குல வந்து நம்ம தவுன் வெட்டி சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதாவது இந்த சிலவங்க இந்த தேங்காயில் தவுன் சாப்பிட்ருப்பாங்களா, அதே மாதிரி தான் அந்த பனங்கொட்டையில் உள்ள தவுனும் இருக்கும். அதே டேஸ்ட்டு அதே மாதிரி தான் இருக்கும். இதில் கட்டி தவுனு கஞ்சி தவுனு அப்படிலாம் சொல்லி நம்ம நிறைய வெட்டி சாப்பிட்ருப்போம். அதுக்காக இன்றைக்கி நம்ம பதிச்சு வச்சிருந்த அந்த கொட்டையை வளர்த்தையும் மொத்தமாக அள்ளிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, நீங்கள் தான் பனங்கிழங்குலேயே அந்த கொட்டை இருக்குமே, நம்ம அதை வெட்டி சாப்பிடலாமே அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. பனங்கிழங்குல அந்த கொட்டை இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த கொட்டையில் வந்து கிழங்கு நல்ல திக்கான கிழங்காயிட்டு, அதாவது கிழங்கு வந்து நல்ல கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பனங்கொட்டையில் வந்து தவுனு நல்ல தவுனாக இருக்காது. அதே இது தவுனு நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு வந்து ஒல்லியாவோ இல்லை கிழங்கு வளர்ச்சி இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். கிழங்கு நல்லா விளைஞ்ச கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கொட்டையில் வந்து நல்ல தவுன் இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம தவுனை வளர போட்டு நம்ம வெட்டி சாப்பிடுவோம். இன்றைக்கி நான் வெட்டி காட்டுறேன் பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இந்த தவுனு வந்து எப்படி நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கா, இது வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இதே மாதிரி அவ்வளோ தவுனையும் வரிசையாக வெட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெட்டி வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. இதே மாதிரி எத்தனை பேர் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் இதை ட்ரை பண்ணியும் பாருங்கள், உண்மையில நல்லாயிருக்கும். அதாவது காலம் தவறி, அதாவது நம்ம வந்து கார்த்திகை மாதம் போட்டால் தான் மார்கழி தை கடைசியிலேருந்து நம்ம கிழங்கு பிடுங்க ஆரம்பிப்போம். இதே இது நம்ம வந்து அந்த கார்த்திகை தாண்டிட்டு அப்படின்னா நம்ம கிழங்கு போட மாட்டோம். அந்த டைமிங்கில் கிடைக்கக்கூடிய கொட்டைகளை மட்டும் நம்ம இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். டவுன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பெட்டரம் போய் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.